தமிழ் சினிமாவில் ஒரு சில நடிகர் நடிகைகளுக்கு தான் அவங்க அறிமுகமான அந்த படத்தினுடைய பெயர் இவர்களுடைய பெயரோடு கூடவே காலமெல்லாம் நிலைச்சு நிற்கும். அப்படி இடம்பெற்ற ஒரு நடிகர் தான் ரவி. அவரோடு சேர்ந்து தான் அவர் நடித்த முதல் படமான நிழல்கள் பெயர் சேர்த்து நிழல்கள் ரவி என்று இன்று வரைக்கும் அழைக்கப்பட்டுட்டு இருக்காங்க. இந்த நிழல்கள் படத்தில் இவர் நடிப்பதற்கு வாய்ப்பு முதல்ல இவருக்கு எப்படி கிடைச்சது தெரியுமா? இவர் பல பட கம்பெனிகளில் வாய்ப்பு தேடி சென்னையில் ஏறி இறங்கி கடைசியாக ஒரு வழியாக பல முயற்சிகளுக்கு பின்னாடி பாரதி ராஜாவை சந்திச்சார். பாரதி ராஜாவை சந்தித்த போது முதல் முதலில் பாரதி ராஜா இவரை எடுத்துக்கொண்டது எதற்காக தெரியுங்களா? நடிப்பதற்காக அல்ல. இவருடைய குரல் வளம் மிக அருமையாக இருப்பதால் அவர் அப்போது இயக்கி கொண்டிருந்த ஒரு படத்திற்கு ஒரு நாயகன், அவர் ஒரு மலையாள நடிகர், அவருக்கு நீ தான் குரல் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி முதல்ல டப்பிங் கொடுப்பதற்காகத்தான் திரு ரவியை எடுத்தார். ரவி சில வார்த்தைகள் சொல்லி அதுவும் ஓகே ஆகி படம் வெளிவந்து தன்னுடைய குரல் இருக்கும் அப்படின்னு போனால் அங்கே ரவியுடைய குரல் இல்லை. அதுக்கு பதிலாக பாரதி ராஜா தான் டப்பிங் பண்ணியிருந்தார். ரொம்பவுமே மனம் வெறுத்து போனார் ரவி. போய் கேட்டார், ஏன் சார் என்ன தானே நீங்கள் டப்பிங் பண்ண வச்சு பேச வச்சீங்க, பின்னாடி என்னுடைய குரலே இல்லையே என்று சொன்னபோது பாரதி ராஜா, சாரி தம்பி, இந்த படத்தில் அவர் ஒரு மலையாள நடிகராச்சா, ஒரு சில வார்த்தைகள் அந்த உச்சரிப்புகள் உங்ககிட்ட இருந்து சரியாக வரலை, அதனால் அதை நானே பேசிட்டேன், நீ கவலைப்படாத, உன்னை டப்பிங் தானே கூப்பிட்டேன், உன்னை நடிக்கவே வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி வாய்ப்பு கிடைச்சது தான் நிழல்கள் படத்துடைய வாய்ப்பு. அந்த நிழல்கள் படத்தின் வாய்ப்புக்கு பிறகு படிப்படியாக என்று ரவியோடு அந்த நிழல்கள் ஒட்டி கொண்டது போல இந்த நிழல்கள் ரவியும் தமிழகத்து ரசிகர்கள் மனதில் ஒட்டி போனார் என்று நான் சொன்னால் அது மிகையில்லை.